ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பிரிந்த உன் துணையிடமிருந்து ஒதுங்கிக் கொள். உன் துணையோடு நான் வாழப் போகின்றேன் என்று சொன்னது யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ பிரிந்து இருப்பதால் உன்னை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள் என்று நீ கவலைப்படாதே. அனைத்தையும் நான் மாற்றுகின்றேன். உன்னுடைய பிரிவு இது நிரந்தரம் அல்ல தங்கமே. உன் வாழ்க்கையில் இன்பமும் அமைதியும் ஆரோக்கியமும் எல்லா செல்வங்களும் கிடைக்க வேண்டிய பாதை உன்னிடமிருந்தே ஆரம்பம் ஆகின்றது. உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் பேராற்றல் உனக்கு வழி காட்டும் ஒளி. அந்த ஒளியை நம்பி தைரியமாக முயற்சி செய் தங்கமே. நீ முன்னேறும் போது உலகமே உனக்காக வழி திறந்துவிடும். நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் வெற்றி உன்னிடம் வந்து விடும். நீ நினைத்த சில உறவுகள் உனக்கு கடைசி வரை துணையாக இருப்பார்கள் என்று நம்பினாய். ஆனால் அவர்கள் உன் அன்பையும் உன் உழைப்பையும் மதிக்கவில்லை. அது உனக்கு இழப்பு அல்ல தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் உன்னை மதிக்கும் உறவுகள் மட்டுமே வருவார்கள். உனக்கு நல்ல தொழில் அமையும். உன் கல்வி பயன் தரும். உன் சொந்த வீடு நிச்சயம் உண்டாகும். நீ சந்திக்கும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் தீர்ந்து உன் வாழ்க்கை உறுதியான பாதையில் நடக்கும். நீ இழந்த சந்தோஷத்தை விட புதிய சந்தோஷத்தை நிலையானதாக உன் கையில் தருவேன். இனி உன் மனம் அமைதியாகவும் உன் முகம் மகிழ்ச்சியுடனும் இருக்கும் நாட்கள் நெருக்கத்தில் உள்ளன. பிரிந்து வாழும் உன்னுடைய துணையை விட்டுவிடு என்று சொன்னது உன் துணையின் நண்பர்தான். இனி அவரோடு நான் சேர்ந்து வாழப் போகிறேன் என்று கூறுகின்றார் தங்கமே. ஆனால் உன்னுடைய துணை அதற்கு ஒத்து வரவில்லை. நான் வாழ்ந்தாலும் இறந்தாலும் அவளோடு மட்டும்தான் என்று கூறிவிட்டார். அதனால் நீ கவலை கொள்ளாதே. உன்னையும் உன் துணையையும் நிரந்தரமாக பிரிக்க யாராலும் முடியாது தங்கமே. யாராவது உன் துணையிடம் சென்று பேசினால் கூட அவர் முகம் கொடுத்து பேசுவதே இல்லை.
அவர் எப்பொழுதும் உன்னுடைய ஞாபகத்தில்தான் இருக்கின்றார். அதனால் நீ நிம்மதியாக இரு. உனக்கான வாழ்க்கை நிச்சயம் உன்னை தேடி வரும். அதுவரையிலும் அயராது என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அனைத்தும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.